வணக்கம் விவஸ். அதாவது நம் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள். அதாவது நம் வீட்டில் அதாவது லட்சுமி கடாசம் பெற, லட்சுமி வாசம் கொள்ள சில விதிமுறைகளை நம் முன்னோர்கள் நமக்கு அளிச்சிருக்காங்க. அது மட்டுமல்ல, நம்ம பதினெட்டு சித்தர்களும் நமக்கு அருளை செய்திருக்காங்க. சரிங்களா விவஸ்? அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சிலரை ஒரு சில செயல்முறைகளை மட்டும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய செயல்பாடுகளை நம்ம பார்ப்போம். அதாவது நம்ம வீட்டிற்கு அதாவது உள்புறம் உள்புறம் வந்து மகாலட்சுமி பார்த்த மாதிரியும், வெளிப்புறம் கற்பக விநாயகர் போட்டோ நம்ம வீட்டு முன்னாடி வைக்கணுங்க. இது இருந்தாலே நமக்கு லட்சுமி கடாசம் நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் லட்சுமி வாசம் செய்வாள். அதாவது நம்ம வீட்டை பார்த்த மாதிரி, நம்ம வீட்டை அதாவது நம்ம வீட்டை இப்படி பார்த்த மாதிரி மகாலட்சுமி இருக்கணும். விநாயகர் வந்து நம்ம வீட்டுக்கு வெளியே பார்த்த மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் நம்ம லட்சுமி கடாசத்தை பெற முடியும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம விருந்தினர்கள் நம்மளை பார்க்க வர்றவங்க எல்லாரும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அவங்க பார்க்க வரும்பொழுது நிலக்கண்ணாடி, அதாவது அவங்கள வரும்பொழுது அவங்க முகம் படுற மாதிரி நிலக்கண்ணாடி இருக்கணும். நிலக்கண்ணாடி இருந்தால் மட்டுமே நம்ம லட்சுமி கடாசம் நம்ம பெற முடியும். அது மட்டுமல்ல, லட்சுமியும் வாசம் செய்வாள் அந்த நிலக்கண்ணாடியில். சரிங்களா விவஸ்? அடுத்து பார்த்தோம்னா நம்ம வீட்டுகளில் வாசனை திரவியங்கள் அதிகமாக இருந்தால் லட்சுமி கடாசம் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அப்போ அந்த வாசனை திரவியங்கள் வாசனை திரவியங்கள் அதாவது நம்ம மூக்கில் நுகரும் பொழுது அந்த வாசனை திரவியங்களை நம்ம சுவாசிக்க, நம்ம எப்படி ஒரு இடத்துல நல்ல வாசனைகளை உட்கொண்டோம்னா எவ்வளோ நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான ஆர்வம் இருக்கும் பார்த்தீங்களா? அது மாதிரி ல மகாலட்சுமிக்கு வாசம் செய்ய வேணும்னா, மகாலட்சுமியோட கடாசம் பெறணும்னா அந்த வாசனை திரவியங்கள் நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கணும் விவஸ். அதில் பார்த்தீங்கன்னா சில என்னென்ன பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், ஊதுபத்தி, ஊதுபத்தி வைக்கலாம். அப்புறம் சாம்பிராணி, நல்ல வாசனை திரவியம், அதாவது மரத்துலேருந்து எடுக்கப்பட்ட அந்த சுத்தமான ஒரிஜினல் சாம்பிராணியை நம்ம வீட்டில் புகை போட்டோம்னா அந்த வாசனைக்கே மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் கொள்வாள். நம்ம வீட்டுக்கு மகா மகாலட்சுமியோட கடாசம் வேணும்னாலே நல்ல வாசனை திரவியங்கள் நம்ம வீட்டில் இருக்கணும். சரிங்களா விவஸ்? இது மட்டுமல்ல, மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வரணும், நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும்னா நம்ம வீட்டுக்கு வர்ற விருந்தாளியாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்கு வர்ற சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, அவங்கள உபசரிக்கும் முறையில் தான் நம்ம வீட்டில் மகாலட்சுமி தங்குறதா தங்கக்கூடாதா என்ற கேள்விக்குறி அவளுக்கு இருக்கும். இந்த மகாலட்சுமி நம்ம வீட்டில் நம்ம வீட்டில் வாசம் கொள்ளணும்னா, அதாவது மகாலட்சுமியோட நிரந்தர வாசம் அல்லது லட்சுமி கடாசம் பெறணும்னா என்ன செய்யணும்னா, நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளிகளை உபசரிக்கும் முறையில் தான் இந்த தன்மை அடங்கியிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வர்ற விருந்தாளியாக இருந்தா இருந்தாலும் சரி, அந்நியமாக இருந்தாலும் சரி, நம்ம உபசரிக்கும் முறை எப்படின்னா அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து அனுப்பணும், அல்லது அவங்க முகம் சுளிக்காதபடி நம்ம பார்த்துக்கிறணும். அவங்க முகம் சுளிச்சா அவங்களுக்கு முன்னாடியே மகாலட்சுமி வெளியே போய் விடுவாள். சரியா? இதில் பார்த்தீங்கன்னா வியூவர்ஸ், அதாவது நம்ம விருந்தாளிகளை உபசரிக்கும் முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செம்பு அல்லது ஒரு டம்ளர் தண்ணியாவதும் கொடுத்தாகணும். சரிங்களா? அவங்களுக்கு ஒரு இனிப்பு சுவையுள்ள ஏதாவது ஒன்று அல்லது பானங்கள் ஏதாவது ஒன்று உபசரித்து அவங்க மா அவங்க மனம் அவங்களுடைய மனம் அவங்களுடைய சூழ்நிலை முகம் சுளிக்காத அளவுக்கு அவங்கள அனுப்பணும். அப்படி அனுப்பிச்சா மட்டும்தான் மகாலட்சுமி நம்ம வீட்டில் வந்து நிரந்தரமாக வாசம் செய்வாள். சரியா வியூவர்ஸ்? இப்படி பார்த்தீங்கன்னா இது மட்டும் இல்லை, அவங்களுக்கு கொடுக்குற உபசரிப்பு முறைகள் நல்ல முறையில் நல்ல எண்ணங்களில் அவங்கள வந்து நம்மளை வாழ்த்துற மாதிரியும் நம்ம வீட்டுக்கு நல்ல ஒரு வாக்கு விட்டுற விடுற மாதிரியும் நம்ம உபசரிக்கிற முறையில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, அவங்க நல்ல செயல்களில் நம்ம செய்யும் பொழுது தான் நம்ம வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். சரியா வியூவர்ஸ்? மகாலட்சுமிக்கு பிடித்தமான சில செயல்கள், அதாவது காலையிலையும் மாலையிலையும் மகாலட்சுமியோட பாடல்கள் கேட்பது, மகாலட்சுமிக்கு உகந்த பொருள்கள், அதாவது மஞ்சத்தூள் தண்ணி கலந்து வீட்டில் தெளிக்கிறது, மற்றும் மஞ்சள் பொடி நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கிறது, உப்பு நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கணும், அதை குறைய விடக்கூடாது. அது குறைஞ்சா மகாலட்சுமியோட கடாசம் நமக்கு இல்லைன்னு அர்த்தம். அல்லது உப்பு நம்ம சாடியிலேயோ அல்லது அவங்க வச்சுருக்க உப்பு உடைய சட்டியிலேயோ உப்பு குறைந்தால் மகாலட்சுமியோட வாசம் நம்ம வீட்டில் குறையுது என்று அர்த்தம். சரிங்களா வியூவர்ஸ்? அதனால் உப்பு நிறைஞ்சிருக்கணும், மஞ்சத்தூள் நம்ம வீட்டில் இருக்கணும், ஊறுகாய் நம்ம வீட்டில் இருக்கணும். ஏன்னா ஊறுகாய் வந்து குபேரனுக்கு உகந்தது, மகாலட்சுமிக்கு உகந்தது. அப்போ இந்த மூணுமே நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கிற மாதிரி பார்க்கணும், குறைஞ்சிருக்கக்கூடாது. குறைந்தால் மகாலட்சுமி கடாசம் இல்லை, மகாலட்சுமி வாசம் நம்ம வீட்டில் இல்லைன்ற அர்த்தம். இந்த மூணும் நிறைஞ்சிருந்தால் நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் கொள்வாள், மகாலட்சுமி நிறைந்திருப்பாள், மகாலட்சுமி நமக்கு அந்த அஷ்டலட்சுமியும் நமக்கு வீட்டில் நிறைஞ்சிருப்பாள். இதுதான். இது பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களும் நம்ம முன்னோர்களும் நமக்கு பாரம்பரிய முறைப்படி தெய்வங்களை எப்படி வழிபடணும், மகாலட்சுமி வாசம் எப்படி கொள்ளணுன்ற சில பாடல்களோ சில மந்திரங்களோ சில விதிமுறைகள் படி வணங்குதல் முறைகளோ நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுகளை நம்ம பயன்படுத்தினாலே போதும், மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் கொள்ளுவாள், மகாலட்சுமி கடாசம் நம்ம வீட்டில் நிறைந்திருக்கும். அதாவது நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி குடிக்கிற தண்ணி எப்பயுமே நிறைஞ்சிருக்கணும், குறையக்கூடாது. இதுலேயும் மகாலட்சுமி கடாசம் நமக்கு உண்டு. நம்ம வீட்டில் தண்ணி பிரச்சனை வந்தாலும் உப்பு பிரச்சனை வந்தாலும் ஊறுகாவே இல்லாமல் இருந்தாலும் நம்ம வீட்டில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் கொள்ள மாட்டாள். அப்போ மகாலட்சுமி வாசம் கொள்ளணும்னா இந்த தண்ணி நிறைஞ்சிருக்கணும், உப்பு நிறைஞ்சிருக்கணும், ஊறுகாயும் நம்ம வீட்டில் இருக்கணும். இப்படி பத்தி, அதாவது ஊது பத்தியோடைய வாசனை நிறைஞ்சிருக்கணும், சாம்பிராணி வாசனை நிறைஞ்சிருக்கணும். காலையிலும் மாலையிலும் மகாலட்சுமியோட மந்திரங்கள் ஒலிக்கணும். மற்றும் பூஜை செய்யும்போது மணி கவசங்கள் அடிக்கும் பொழுது விவர்ஸ், நம்ம ANDAVAR HERB சேனல்லேருந்து சில பதிவுகள் பார்த்து கொண்டு தான் இருக்கோம். இதில் ஆன்மீக தகவல் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமி வாசம் கொள்கிற சில பதிவுகளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த பதிவுகளை பார்த்து நடைமுறையில் வந்து இதை நடைமுறைப்படுத்தி மகாலட்சுமி வாசம் கொள்ள, மகாலட்சுமி நிரந்தரமாக குடிக்கொள்ள இந்த விதிமுறைகளை பயன்படுத்தி வீட்டுகளில் வந்து பயன்படுத்த. இப்படி ஆன்மீக தகவல் பற்றிய தகவல்களை பதிவுகளை நம்ம சேனலில் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் ஷார்ட்லேயும் கொடுக்குறோம், லாங் வீடியோவிலும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் பார்த்து பயன்பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.